ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்டில் தருவீங்க. நம்ம போட்டிலேருந்து 193 அப்படின்ற ஒரு மாடல் வந்து எடுத்திருந்தோம். இப்போ பழைய இரும்பு கடையிலேருந்து தான் நம்ம சில வேஸ்டேஜ் பொருள்லாம் போடும்போது நம்ம இந்த ஸ்பீக்கரை பார்த்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம் 10 ருபீஸ்க்கு. நம்ம பார்த்தீங்கன்னா இது என்ன ப்ராப்ளம்னு சொல்லி தெரியல. நம்ம டிவிடி பிளேயருக்கு இது உள்ளே இருந்து போர்டு நம்ம எடுத்து செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். பட்டு ஒர்க் ஆச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி செக் பண்ணியாச்சு. ஆனால் ரொம்ப நேரம் சார்ஜ் போட்டும் அது ஒர்க் ஆகலை. அதனால் உள்ள பேட்ரி தான் பிரச்சனையாக இருக்கும். அங்கே பாருங்கள், ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பர்சன்டேஜ் செக் பண்ணோம் மல்டிமீட்டர் வச்சு. பர்சன்டேஜும் கரெக்டாக தான் இருந்தது. பட் இந்த சைடில் உள்ள ஆன் பட்டன் மட்டும் உடஞ்சிருந்தது. மேபி அதனால் கூட வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ரியோட கனெக்ஷன் வந்து அந்த வைப்ரேஷன்லாம் கொஞ்சம் லூஸாக இருந்தது. அந்த ஒரு காரணம் கூட இருக்கலாம் இது ஒர்க் ஆகிறதுக்கு. இப்போ நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நம்ம பேட்ரியோட கண்டிஷன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் வச்சு செக் பண்ணிட்டேன். செக் பண்ணது பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்குது. ரொம்ப டெட்லாம் ஆகலை. அதுக்கப்புறம் சரி சார்ஜ் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதனோட சார்ஜ் டைப் வந்து பி டைப் தான் வருது. நம்ம இது டிவிடி பிளேயரில் எடுத்து போர்டு செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சரி இது ஒர்க் ஆச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஒர்க் ஆகலைன்னா நம்ம அந்த ப்ளூடூத்தோட இது மட்டும் எடுத்து டிவைஸ் மட்டும் எடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதில் பட்டு நம்ம சார்ஜ் போட்டுட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட்டு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. 7.8 இருந்தது, இப்போ 8க்கு வந்திருக்கு. 8.1 8.2ன்னு இன்க்ரீஸ் ஆகுறதுனால சரி பேட்ரி வந்து நல்லா தான் இருக்குது, ரீசார்ஜும் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிட்டோம். சரி சார்ஜ் ஏறட்டுன்னு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நம்ம வேறு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி அப்புறம் சார்ஜ் ஏறின பிறகு நம்ம ஒன்ஸு ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி ஒரு சாங்ஸ் வச்சுட்டு நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் பண்ணுறதுக்கு எடுத்தாச்சு.
அவங்க அப்பா செத்து 3 வருஷம் ஆச்சாண்டி. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு என்ஜிஓல சேர்ந்தாங்க தான் இருக்காரு.
ஹாஃப் அன் ஹவர் கிட்ட சார்ஜ் போட்டிருப்பேன்.
சின்னதா ஒரு கிளினிக் வச்சிருக்காரு.
அப்புறம் ஆன் பண்ணும்போது ஆன் ஆயிடுச்சு.
Power on. You've plugged into Nirvana. Your device is ready to pair.
White light indicator எரியுது பாருங்கள். இங்கே இருக்கு பாருங்கள் டவுனில் ஸ்டோன் 193 இதனோட மாடல் நேமு.
You're now connected to boAt Stone.
Okay ஆயிடுச்சு. நம்ம இதை எல்லாத்தையும் மறுபடியும் அசம்பிள் பண்ணிடலாம்.
இந்த கீழே உள்ள கம் வந்து போயிடுச்சு, அதனால் நான் டபுள் டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். நம்ம பல்லாவரம் சீரீஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக லவ் அண்ட் சப்போர்ட் நல்லா கொடுத்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோஸை. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ ஜாக்கு அவுட்புட்டு எடுக்க முடியாது, இன்புட் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷன், இது ரெண்டு தான் இருக்குது இந்த ஸ்டோனில் 193ல். அண்டு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க வீடியோஸை. And thank you. Final output எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க கண்டிப்பாக சவுண்டு.
Maximum volume.